இந்த பக்கம்
கேமரா இருக்கும், வியூஸ் இருக்கும், ஆள் இருக்க மாட்டேன்டா.
மூணு அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி. ஓ தூக்கி வா. ஆ ஆ ஆ தூக்க தூக்க.
நான் உங்கள் Naveen. Welcome back to NAVINKRISHVI Channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒரு ஈவினிங் 4 o'clock இருக்கும். சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேச்சேரி கிட்ட கூலையூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் கிட்ட ஒரு ஜல்லிக்கட்டு நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஜல்லிக்கட்டுன்னுலாம் சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம ஏரியாவில் வாடிவாசல் கட்டி மாடு பிடிக்கிற மாதிரிலாம் இந்த விளையாட்டு இல்லை. இந்த ஏரியாவில் இதை எருதாட்டம்னு சொல்கிறாங்க. எருதாட்டம் அப்படின்னா ஒரு மாடோட ரெண்டு பக்கமும் கயிறை கட்டி ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிடுவாங்க. ஏதாவது ஒரு பொம்மை இல்லைன்னா அந்த ஆட்டு தோல் இதெல்லாம் வந்து கட்டி மாடை மிரள விட்டு ஆட விடுறது தான் அந்த எருதாட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விளையாட்டில் வெற்றி பெற்ற வீரர்கள் அப்படின்ற எந்த ஒரு பரிசும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா டீமாக தான் அதில் விளையாடுறாங்க. இந்த ஏரியாவில் எருதாட்டம் ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன ரெண்டு தம்பிங்க கூட்டு போயிருந்தாங்க. இத்தனை வருஷமாக நம்ம ஏரியா ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த எருதாட்டம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ Video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் எந்த வாய்ஸ் ஓவரும் கிடையாது, ஒரிஜினல் ஆடியோ தான் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே இருந்த கமெண்ட்ரி நல்லாவே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த எருதாட்டம் ரொம்பவே ரிஸ்கியான விளையாட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சுற்றி எந்த ஒரு தடுப்பும் கிடையாது, பொதுமக்களை ஈஸியாக மாடு ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு அக்கா மேலே கூட போய் மோதிருச்சு. ஆனால் இந்த ஏரியா மக்களுக்கு அந்த அளவுக்கு பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வருஷம் வருஷம் அது விளையாடுறாங்கன்றனாலே என்னன்னு தெரில. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே வந்திருந்தது கிட்டத்தட்ட ஒரு 12-13 மாடு இருக்கும். இந்த மாடுகள் எல்லாமே போன வாரம் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்ததான். எல்லாம் என்னையே பார்த்து முறைக்கிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிளாக் கலர் பிடிக்காதான். நான் வேறு அன்னைக்குன்னு பார்த்து பிளாக் ஷர்ட் போட்டு போயிருந்தேன். ஸோ பக்கத்தில் கூட போகல ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் களத்தில் கில்லி மாதிரி எல்லாத்தையும் மிரள வச்சாலும் அதோட ஓனர்கிட்ட சாஃப்டாக ஹேண்டில் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நிறைய பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் Naveen. Welcome back to NAVINKRISHVI Channel.
Hello mic check. எருது வந்து கொண்டிருப்பதால் அனைவரும் ஓரமா நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமா போட்டுக்காங்க, வண்டியெல்லாம் ஓரமா போட்டுக்காங்க, எல்லாம் ஓரமா நின்னுக்காங்க, எல்லாம் கவனமா இருந்துக்காங்க. எருது வந்துகிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல கோயிலுக்கு வந்துடும். எல்லாம் கொஞ்சம் ஓரமா நின்னுக்காங்க. குழந்தை குட்டிங்க எல்லாம் அவங்க அவங்க பத்திரமா புடிச்சுக்குவாங்க. அவங்க நகை கிகையெல்லாம் அவங்களே பாத்துக்குவாங்க. நிர்வாகம் பொறுப்பல்ல. போன டைமே விழுந்துருச்சு நிறைய பேர்த்துக்கு, அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க.
மாட்டு உரிமையாளர் இருக்காங்கடா ஜெகனே.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அதே போல சிறந்த மாட்டிற்கும் சிறந்த பரிசு வழங்கப்பட உள்ளது. சிறந்த வீரருக்கு அகிலன் மாமா அவர்கள்
நீங்களும் முடிச்சுக்கோங்கண்ணா, நான் Video எடுத்துக்கிறேண்ணா. வாங்கண்ணா.
போடாடே. தலைவன் நிப்பாட்டிட்டான்.
நான் போய் பக்கத்துல நிற்கட்டுமா?
ஜெகனே வேற இருமுது, பக்கத்தில் நிற்காத.
ஓடிடலாம்டாடே.
இல்லைண்ணா எது பண்ணாது, மாட்டுக்காரங்க இருக்காங்க.
இன்னும் சற்று நேரத்தில்
சில வினாடிகளில்
சில பேர்த்த மாட்டுக்காரன்னு
மிக சிறப்பான முறையில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே உள்ள பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்து கண்டுகளிக்குமாறு
ஆஹா அப்பெல்லாம் பண்ணாது. ஆனால் வளர்ப்பு எப்படி ஜெகனே? நீங்கள் எத்தனை காலம் கொண்டு வந்தீங்க? காலை எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்கள்?
15ண்ணா.
15ஆ? இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுது.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ
என்ன ஊர் நீங்கள்? நேத்திக்கு அந்த சைடில் இருந்தா 3 நாள் பெருமாட்டு
ராஜ நடைபோட்டு வந்து கொண்டிருக்கிறது.
எங்கடா வருது?
அனைவரும் ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படி சொல்கிறாங்களோ?
வருகிறது வருகிறது.
அப்படி சைடு குத்தி விடு. வசந்தே ஏடா வசந்தே, பில்லு போடலையா? கத்துது
ஆ ஓய் ஓடத்துக்கு வழி படுறா.
கிட்ட போ.
ஜெகனே, நான் காலை பிடிக்கிறது போறேன் ஜெகனே. நான் வீரமே செய்ய முடியுங்கிறேன்.
எல்லாம் கொஞ்சம் போன மாத்திரம் போய் பொம்மை அங்கே காட்டு போய் இங்கே பொறாடி ஓட்டிக்கிறா. ஏறிட்டான்.
ஐயோ.
சாரதி
ஓகே மைக் விடு.
ஏய் வாங்கடா, அந்த சுற்றி பின்னாடி போய்க்கலாம்டா. டேய் ரைட்டில் போ, ரைட் டர்ன் ரைட் டர்ன் போய்
ஆ ஆ ரைட்டு. ஏப்பா ஒருத்தர் தான் கொடுத்தாங்க, அந்த வேலையிலே பிடிச்சிட்டு இருக்கிற. ஏய் எடுத்து விடு.
இப்பதான் அங்க போலான்னு நினைச்சிருந்தேன்.
ஏ அசிட்டு விட்றான்னு முடியலையா?
தூக்கி ஒரே சுருக்கு தான் சொருகி விட்டுரும்.
ஏய் யாரும் இல்லை. ஆ ஆ லூசுட லூசுட விட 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 லூசுட அடியாங்களா பார்த்துங்களே. ஆ ஆ அதான் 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 விடு.
ஏய் கதிரே, கவனத்தை லூசு விடு, கவனத்தை மட்டும் லூசு விடு. ஏடா கதிரை சுத்தி சுத்தி பிடிச்சிட்டா விட்றா லூசு. வருஷம் விடு பார்க்கலாம். விட்றா லூசு. யாரு விட்றா மாட்டா. எப்படி எப்படி வர போறது? ஏன்னா போற ஒரு மாதிரி போறது.
சொருகிருண்டா எப்படியா இருந்தாலும்.
ஆ
இந்த கிடுவுக்குள்ள போய்க்கலாம்டா. பின்னாடி இருந்து எடுத்துக்கலாம்டா பேசாம.
ஆ ஆமா. ஏய் ரெண்டு
போய் ரீச் ஆயிட்டான். போஸ்ட் ரெடி அவனுக்கு.
போய் புடிச்சிட்டான்டா. டேய் பரவாயில்லடா, அவனாவது பயங்கர பயப்படாம போய் நிக்கிறானே.
ஏன்னா அவங்க ஏரியா போயிட்டான். நான் எங்கிருந்தோ வந்துருக்கு.
தெரியல.
ஏப்பா அந்த பச்சை கொண்டு போய் காமிப்பா. யாருப்பா? கொண்டு போப்பா. தூக்கிட்டு போப்பா, தூக்குப்பா, கிட்டப்பா.
ஆ விடு விடு விடு, தெரியும்.
ரெடி ரெடி, கிட்ட போ, கிட்ட போ.
டேய்
போப்பா கிட்ட
ஆ இங்க கூட்டக்கூடாது, நீ அங்கதான் பாத்துக்கணும்.
போ, போ கிட்ட போ, பாக்கலாம்.
ஆ ஆ ஆ அப்படி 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 அப்படி.
ஓடுது.
ஆ இது என்ன விளையாட்டு?
நல்லா போ.
அரையாத பார்க்க போற பக்கமே தான் போகுது மாடு.
ஏப்பா தோப்பா.
தோழமையான ஒண்ணு. ஆ மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
சண்டை.
ஆ
அது என்ன கலர் கலரா பறக்குது?
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை.
எல்லாம் வரத்தை விட்டுட்டு இழுத்து முடியுமா?
சரியான திரும்பிட்டு.
இழுத்து முடியுமா? ஏய் மாட்டை இந்தாண்ட கொண்டு வாப்பா, அங்க கரைக்கெல்லாம் பாக்கட்டும். ஏப்பா தோலை, ஏப்பா பொம்மை வாங்கிக்கிட்ட? எங்கப்பா தோல்காரிங்க ஆனோம் பொம்மைக்காரனிங்க ஆனோம் இருப்பா, அவங்க ஏதோ ஒரு முடிவு பண்ணி வரட்டும்.
தோல் போய் இப்ப பொம்மை வந்துருச்சு.
என்னமோ எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து நிக்கிறாங்களா எல்லா கவுத்தியும். அது அது
அது அது அது அங்க பாரு. ஏய் ஏய் ஆ அப்படி அப்படி. அதுதான் அதுதான் அதுதான்.
இந்த பசங்களை நம்பி நிக்காதீங்க.
எப்ப அந்த போறாங்க. வராத மாடு இருக்கு. ஓடு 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 ஓடு, இழுத்து விடு, இழுத்து விடு.
இழுத்து முடிப்பா.
மாடு இருக்குது, இழுத்து விடு, இழுத்து விடு.
இழுத்து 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 இழுத்து. அமுத்தி போடு.
ஏன்னா போயிடுச்சு போயிடுச்சு.
இதை காமிக்கிறாங்க.
ஓ அடிச்சா போயிடுச்சுடா. கவனமாக போயிடுச்சு.
ஏதோ அந்த நாயகியை வச்சு மிதிச்சு விட போதுப்பா.
நாலு சூப்பராக விளையாடுது.
ஆமா, கண்டிப்பா.
அருமையான விளையாட்டு.
ஒரு வதம் வாங்கிட்டு கட்டிட்டு போக போகுது.
எங்க பொம்பளை தூக்கி போவான்னு தெரியல.
ஆமா
ஏய் முனியா, பொம்பளை பொம்பளை மட்டும் ஓட்டு.
ஆமா, அப்படி இந்த நாயை பின்னாடி அனுப்பி விடுங்க.
அதான் குழந்தைங்க திரும்பி பார்க்காங்க, மாடு பின்னாடி வந்துடும்.
போச்சு, தூக்கிட்டு போகுது.
என்னம்மா நாய்க்கு கறி போட்டாங்க.
நாய் தோலை தூக்குது.
தூக்குனா அதை தூக்கி போவோம்.
ஆமா, பச்சை தோல் எங்கேயே காணோம். யாரும் தூக்கிட்டு போயிட்டு நாய் தூக்கிட்டு போயிட்டு பின்னாடி
தூக்கி போடு, மாடு தூக்கி போ. ஏய் லூஸ் விடு பாப்போம். ஏய் முன்னாடி மாடு வருது, முன்னாடி மாடு வருது, முன்னாடி மாடு வருது.
கட்டிட்டு இருக்கிறாருப்பா. மாடு அண்ணாடு வருது பாருப்பா. அந்த மாடு இருந்தாலும் வரவே மாட்டேங்குது, என்னன்னு கேளு. அங்கேயே சுத்தி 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 ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது.
வரலாம் வரலாமா?
வரலாவா?
லூஸ் விடு, லூஸ் விடு.
இப்பதான் கண்டிப்பா அவங்க லூசு இல்ல, வடத்தையே விடுறாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க லூஸ்லாம் இல்ல, வடத்தையே விடுறாங்க.
விடு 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 விடு, லூஸ் விடு. விளையாட்டம். ஏய் பிடிக்கணும் வா. அப்படியே விடுற வேலு பேசி விடுங்க.
ஆமா, அந்த ஆமா எல்லாரும் விட்டுருங்கடா. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மூக்கனே வந்து அந்த அவுத்து விட்டு பாருங்க பார்க்கலாம்.
அது இந்தாண்ட வரமாட்டேங்குது, போயிருச்சு. ஏ முனி, இந்தாண்ட விடுங்கடா கொஞ்சம். இங்க கடையெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்களா?
ஏடா ரெண்டு பேரும் ஸ்டேஜில் டான்ஸ் வர்றாங்களா?
ஆடு எல்லி எல்லியாங்கிறாங்க, புடிச்சிட்டு வாங்கப்பா.
இல்லை டான்ஸ் வர்றாங்க சொல்லி பார்க்கலாம்.
வியாபாரி பின்னாடி பேர் ஒண்ணு வந்துருச்சுடா, போச்சு, இழுத்துட்டு திரும்பி அங்கேயே போயிருச்சு. போதுடா, அது வீட்டுக்கு
விடுங்க, லூஸ் விடுங்கடா, ஏதோ விடுங்கடா தான் வரும்.
வரடா வரடா முனி, இங்க வா முனி. முனி முனி முனி,
இழுத்து மாடு வந்துடுச்சு. இழுத்து புடு, இழுத்து புடு, இழுத்து புடு.
மைக் பேசுறீங்க, கேக் பேசுறீங்க, சேவ் இருக்கிறீங்க எல்லாம்.
லூஸ் விடு, லூஸ் விடு, ஏத்து விடு, ஏத்து விடு, ஏத்து.
சூப்பர் சூப்பர்.
அருமை அருமை.
விட்டுருங்க.
வரணும். இந்த மாதிரி மாடு பார்க்கணும்.
அன்பு அன்படு இது காமி, கொஞ்சம் காமி மட்டும் காமிச்சுதான் சந்தல போயிரு,
அப்படியே காமி, சைடில்
ஏய்
காமிச்சுதான் சந்தல போயிரு.
காமி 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 போட்டு விடு விடு.
இங்கே ஒன்று பிடிச்சிட்டு வராங்க மாதிரி தான் அந்த பாகுபலி மாடு நீ சொன்னீங்க.
ஏத்த புடு.
காமிச்சுதான் சந்தல போயிரு. சுத்தி காமி, அப்படி காமி காமி.
ஆ ஆ ஆ
ஏ வெள்ளை சட்டை புழு பேண்ட் கரெக்டா பாக்குது பாரு.
ஏய் ஒண்ணுதான்டா,
சைடில் கொம்பு எப்படின்னு பார்த்துக்க, பேண்ட் சட்டையும் பார்த்துக்காங்க.
உனையே தான் சொல்கிறாங்க. அப்புறம் போகிறாங்கடா அவங்க வாட்டுக்கு.
ஏய் லூசுடுறா.
ஏ அந்த மாட்டை கொண்டு வாங்கப்பா.
ஏய் முனியா, அந்த மாதிரி வாப்பா
அப்பா ஆட்டு.
எங்கடா விடுறீங்க? ரெண்டு பக்கமும் விட்டீங்கடா.
ஆ ஆ
சூப்பர் சூப்பர்.
ஆ மாடு இங்கே தான் போகிறது.
அப்படியே கட்டி விடுங்க. ஆமா, அப்படியே கட்டி விடுங்க.
பவர் மாடு ஏன்னா மாடுமா
ஏய் இந்தாண்ட வந்துரு.
ஏய் ரெண்டு பக்கமும் விட்டாங்கடா.
பாரு.
நாய்க்கும் மாட்டுக்கும் சண்டை.
வண்டியிலே போய் நின்றுலாம். வா வா வா.
திரும்பிட்டு போகுதுடா.
ஏப்பா பின்னாடி மாடு, பின்னாடி போ, பின்னாடி மாடு பின்னாடி.
ஏய் கரெக்டா காட்டு, கரெக்டா காட்டு, கரெக்டா காட்டு.
இல்ல பாரதி, காலைல மாடு காப்பாத்துறா.
நீ அவ்வளவுதான்.
விட லூஸ் விடு, லூஸ் விடு,
சூப்பர் சூப்பர் சூப்பர். குச்ச மேல தூக்கு, குச்ச மேல தூக்கு.
லூஸ் விடுறா. ஏப்பா நாய்க்கு வட போனாவே இருப்பா.
ஏய் குச்ச மேல தூக்க மாட்டியா?
அங்கிட்டு இழுத்துட்டு போங்கடா, நாங்கள் வண்டிக்கே போயிடுறோம்டா.
சுரேஷ் பழைய நினைவுகளை மறந்துடாத.
வேலை பின்னாடி ஓட்டு வர ஓட்டுறேன். ஓட்டுற ஓட்டுற ஓட்டுறோம்.
புடிங்கம்மா
ஆ ஆ அதான் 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 நல்லாட்டம்.
புடிங்கம்மா. ஆ ஆ ஆ தூக்க தூக்க.
ஆ ஆ அடுத்த மாடு வருது. ஏ அடுத்த மாடு வருது. பின்னாடி மாடு வருது. பின்னாடி மாடு.
முட்டாது
ஏ ஏ ஏ மாடு மாடு சண்டை.
மலை ஏறிடலாம்.
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை. அழுத்தி பிடிப்பா, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி.
அழுத்தி புடி. ஏ ஏ ஓட பாரு.
யாரு காமிக்கிறீங்களோ மேல
என்ன
இரு இரு இரு, போலாம் போலாம்.
கான்செப்டா இருக்குது.
நீங்க சேவ் பண்ணி
தோலை யாரு காமிக்கிறீங்களோ அவங்க மேல அது குறிக்கோளா இருக்குது.
நான் ஜம்ப் அடிச்சேன், நீ இந்த பக்கம் ஜம்ப் அடிச்சிரு, அவ்வளோதான்.
அப்பா கோயில் பின்னாடி பாத்துருக்காங்க.
ஏப்பா பச்சைமுத்து பச்சைமுத்து பச்சைமுத்து,
ரொம்ப ரொம்ப கூர்மையா
இரு இரு, அது போய்க்கணும்.
ரொம்ப கூர்மையா இருந்தா பார்த்துக்கோ.
அது தோலை கண்டா பிடிக்கல. பொறுமையா போ, பொறுமையா போ, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
மாடு வருது பார்த்துக்கோ.
மாட்டுக்காரர் இருக்கிறாரு, புடிச்சுக்க. அது புடிச்சு நிறுத்திட்டாரு.
மூர்த்தி பிடிச்சிட்டான்.
சரிங்க.
மூர்த்திக்காக மாடு நடக்கிறான்.
வெள்ளை சட்டை அந்த ஆடுறா, நல்லா கிட்டாடுறா, கிட்டாடுறா,
எங்க போனாலும் உனையே இல்லை, வேற ஒரு
அரியா முன்னாடி விடு விட விடு பொறுமையா விடு.
ஆட்டு ஆட்டு கிட்டாட்டு.
இந்த மாதிரி எதை பேசுனா காலை தான் வைக்கல, பின்னாடி திரும்பி போகக்கூடாது. மாடு வந்துடும். காலில் மாட்டிக்கிற கவுத்து மாடு எடுத்துடுங்க.
இவனுங்க வேற வெறியேத்துறானுங்களே. நானா ஓடி போயிடலாம். இரு இரு, ஓடிடலாம்டா, வரோம்.
ஆ ஆ லூசுற லூசுற பத்து பத்து பொம்மையாட்டம் நீ நீ தூக்கிட்டு வர்ற.
நாளைக்கு மறுபடியும் மாடு மேய்க்கவே கரத்துக்கு போக கூடாதுடா. காட்டுறா, இடுறா இடுற, இடிச்சு கோவப்படுத்துறாத.
கதிரே கவுத்து லூஸ் விடு. நீ இழுக்காத
பின்னாடி யாரும் நிக்காதீங்க, அது உதைக்கும்.
கைத்தை லூஸ் விடு. நீ இழுக்கிறக்கா மாடு நின்னுக்குது. கைத்தை லூஸ் விடு.
பின்னாடி நிக்காதீங்க, உதைக்கும்.
ஆ
ஆ
அடுத்து விடு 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 போடு.
ஆ விட்டுரு விட்டு. ஆ ஆடுறா ஆடுறா ஆடுறா.
லூஸ் விடுறா. பைபாஸ் லூஸ் விடு. பைபாஸ் லூஸ் விடு.
பாரு, ஏன்னா இந்த பக்கம் விடுங்க.
பைபாஸ் லூஸ் விடுறா. பைபாஸ்.
ஏப்பா எங்க பக்கம் இங்கே போனா எப்படி பாரு.
ஆ ஆ பத்து தூக்கி போடு, தூக்கி போடு.
ஏப்பா அண்ணா பச்சை சட்டண்ணே, அண்ணே அங்கேயும் எப்படிண்ணே?
இப்போதான் தூக்கி போடு. ஆ
ரவுண்டு கட்டி அண்ணா, இது காட்டு.
எடுத்து போடு, எடுத்து போடு.
ஆட்டுன ஆட்டுன ஆட்டுன.
ஆ அப்படி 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 அப்படி. இப்பொழுது வருகின்ற காலையை அடங்கியவர்களுக்கு ராயல் என்ஃபீல்டு புல்லட் பரிசாக வழங்க இருக்கிறார்.
அடேப்பா, ரோஸ் கலர் மாடு வந்திருக்குது, ஆரஞ்சு கலர் மாடு. இப்ப ஆட்டுறது மஞ்சள் கருப்பு.
இல்ல ஆரஞ்சுல கருப்பு ஆரஞ்சு.
ஏ வெள்ளை சட்டை.
எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
ஏய் கப்பா அண்ணாடு ஒரு கப்பு, அது என்ன பண்றீங்க?
ஒண்ணு எடுத்து போடு, எடுத்து.
அந்த இழுத்துருங்க மாட்டை இருந்தாலும் இழுத்துரு நண்பர்கள்.
மாட்டை எடுத்து ஏப்பா
மாட்டாங்கெல்லாம் விடாதீங்க, பொங்க வைக்கிற இடத்துக்கு.
பொங்கல் வைக்கிற இடத்துக்கு விடாதீங்க. மாட்டை லூஸ் விடாதீங்கப்பா, எடுத்து விடுங்க.
ஏய் அதை புடிச்சிட்டு போயிருங்கப்பா நண்பர்.
பொங்கல்
மாட்டை இழுத்து பிடிப்பான்.
ஏப்பா மாட்டு இழுத்துடாப்பா.
மாட்டை போலே மாடு கவனத்துல விடு.
ஏப்பா பின்னாடி இருக்கிறவங்க பாத்து நில்லுங்கப்பா.
பாத்துல ரெண்டு மாடு இருக்குது, ரெண்டு மாடு பாத்துல மாடு வரும்போது தான் குறுக்க போறீங்க.
அக்கா அக்கா குறுக்க நிக்காதீங்க. ஆள் இல்லாத புடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆள் இல்லாத யாரும் தயவு செஞ்சு குறுக்க வர வேண்டாம். 3 மாடை ஒட்டுக்கா புடிச்சிட்டு இருக்காங்க. இந்தாண்டக்காரங்க தயவு செஞ்சு சேஃப்டியா இருங்க.
பின்னாடி பாரு, ஒரு மாடு சும்மா வருது பாரு.
கோயில்கிட்டக்காரங்க எல்லாருமே தயவு செஞ்சு சேஃப்டியா இருங்க.
பின்னாடியே மாடு சும்மா வருது.
பின்னாடி மாடு சும்மா வந்துட்டு இருக்குது.
மாடே சும்மா வந்துருக்குப்பா.
மாடு சும்மா வருது. விடுப்பா, அப்படி பாப்பா.
போலே இழுத்து போடுறா. நான் இங்கே தானே நீ இழுத்து போடுறா.
நீங்க திரும்ப
நீ விட்டுறான், விட்டுட்டான், விட்டுட்டான்.
அந்த அந்த டவர் கட்டு. டவர் கட்டுங்கப்பா. சூப்பர் சூப்பர். சூப்பரா ஆடுதுப்பா.
பின்னாடி பின்னாடி மாடு வருது.
பின்னாடி மாடு அப்படியே கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, ரெஸ்ட் எடுக்கணும். நல்லா விட்டு போயிட்டாங்கடா. தயவு செஞ்சு கீழே வாங்க.
ஏய் வராங்கடா வராங்கடா.
தேங்க மேல மாடு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
கோயில் மேல கீழே இறங்குங்க தம்பி, கீழே இறங்குங்களா?
திட்டு மேலாம் விட மாட்டேங்குதுங்க.
ஆமா, பின்னாடி பக்கம் மாடு வந்துரும்.
லைட்டா மேல போடுவாங்க, சம்பளம் வந்து கீழே இறங்குங்க. கீழே இறங்குப்பா,
ஆட்ரா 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 ஆட்டி விடு. அப்படியே விடு. இந்த பக்கம் பொங்க வைக்கிற இடத்துக்கு தயவு செஞ்சு விடாங்க.
கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. உங்களை தான் சொல்றோம்,
அழுத்தி பிடிங்க பாஸ், அழுத்தி பிடி பாஸ், அழுத்தி பிடி பாஸ்.
கேமரா இருக்கும், வியூஸ் இருக்கும், ஆள் இருக்க மாட்டான்டா.
உங்களை தான் சொல்றோம், கீழே இறங்குங்க. கோயில் மேல இருக்கிறவங்க கீழே இறங்குங்க.
3 பேர் சேர்ந்து அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க.
நீ தான் சொல்லிவிட்டியா பச்சை முத்துக்கு தோல் சுருங்கி போச்சுன்னு, அப்புறம் எப்படி ஆடும்?
தண்ணி போட்டீங்களா? இல்ல தண்ணி போட்டி இல்லையா?
ஆபரேட்டர் பாத்துங்க பாரு. பொங்கல் வைக்கிற தண்ணி இல்லைம்மா, தண்ணி எடுத்து விடுங்க.
தண்ணி போடுப்பா மாட்டுக்கு.
லைட்டா உசு இருந்துச்சுன்னா திரும்பி நாம தான் ஃபர்ஸ்ட்.
அவ்வளவுதான்.
கட்டி விட்டு மேலே
20 20 40 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா பிடிக்க மாட்டாங்களா இருக்குது.
கையில
கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க பொதுமக்கள், கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க. 40 பேர் புடிச்சிட்டு வராங்க. ஆனா யாருமே கடைசியா பிடிக்க மாட்டாங்களாட்டு இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்காங்க, கொஞ்சம் இருந்துக்காங்க.
ரெடி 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 ரெடி. இழுத்து விடுப்பா,
நல்லா எல்லாருமே கவத்தை விட்டுட்டாங்க, கவத்தை விட்டுட்டாங்க,
நல்லா இருக்கு, அருமையான ஆட்டம். அருமை அருமை அருமை.
அருமை அருமையா இருக்குமா. இந்த மாட்டை அடக்குபவர்களுக்கு 10,000 பரிசு.
ஆனா ஆமா, மாடு மட்டும்தான் இருக்குது, மாடு மட்டும்தான் இருக்குது. கவத்தை பிடிச்ச ஒருத்தவங்க காணும். 40 பேர் இருக்கா? மாடு மாடு கட்ட நேரத்துக்கு போயிருச்சு.
மாடு பூந்தோட போயிருச்சு,
மாடு பிடிபடவில்லை,
மாடு பூந்தோட போயிருச்சுப்பா.
பல இடத்துக்கே போயிருச்சு. 40 பேர் சேர்ந்து பிடிச்சிட்டு வந்து ஒரு மாட்டை விட்டு விட்டானுங்க.
சொன்ன மாதிரி வந்து விட்டானுங்க.
ஆமா, ஒன்ன மாதிரியே தான் இருக்கும்.
அங்கிட்டு மறுபடியும் புடிச்சிட்டு வராங்கடா. அத
3 புற ஆட்டு ஆட்டு எடுத்துருவா.
நான் மறுபடியும் புடிச்சிட்டு வராங்க.
இப்படி இப்படி தள்ளி இப்படி, இப்படி தள்ளி இப்படி. காலை சேர்த்து சுத்திக்கிச்சு.
பச்சை
பச்சை மொத்தம் அரசு.
நான் சேஃப் ஆயிடலாம் வாங்க, போதும்.
காலு ரெண்டும் கரும்பா வருது ப்ரோ.
மாடு வந்துச்சுன்னா நீ ஓடி போயிரு, கண்ணுக்குட்டி எல்லாம் பார்க்காத, பின்னாடி ஒரு மாடு வருது.
அங்கே அதோடய அங்கே வர அதை ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்கடா.
ஏப்பா இதையா இவ்வளவு நேரமா இருக்கிறீங்க? ஏப்பா அவுத்துட்டோம்ப்பா.
ஏன்னா
இருந்துக்காங்க, அவங்க விட்டுருவாங்க. ஒரே சொல்லிட்டு விட்டு விட்டு போயிடுவாங்க. அது வர பொசிஷனே சரியில்லை முனியா. கொஞ்சம் வர சொல், வர சொல், இப்படியே வர சொல்லு. எங்கப்பா பச்சை முத்தம் மாடு? ஏய் இந்த பக்கம் கொண்டு வாப்பா. சூப்பர். வர சொல்லு, வர சொல்லு. தயவு செஞ்சு பாக்குறாங்க, நல்லா தள்ளி நின்னுக்காங்க. குழந்தை குட்டிங்க, பொங்கல் பாத்தியா? இப்ப 13 பேர் காணோம். 13 பேர் விட்டு போயிட்டாங்க.
சோறு
பிரச்சனைனா விட்டுரு, கவுத்து விட்டுரு. போச்சு போச்சு, விட்டான். பாரு எத்தனை.
மாடு பிடி மாடு,
இது வந்து மாடு மாதிரியே இல்ல, ஒட்டகச்சிவிங்கி மாதிரி இருக்குது. ஆட்டுப்பா, செம்மையா ஆடுப்பா. ஏய் இழுத்து பிடிப்பா, ஏய் இழுத்து பிடிப்பா, இழுத்து பிடி, ஆட்டை காமிப்பா.
ஏய் திரும்ப போதுடா, திரும்ப போதுடா.
இந்த கண்ணுக்குட்டி பாருப்பா, அங்க பாரு பாரு. நல்லா காமிடா, நல்லா காமி. அப்போ விட்டுட்டான்.
மாடு பிடி மாடு.
மாடு பிடிபடவில்லை. பொம்மை காமி, பொம்மையே உடச்சு செஞ்சு பிடிச்சா? ஒரு பொம்மை தான் இருந்துச்சு, அதுவும் போச்சா? ஆமா, எல்லாம் ஒதுங்கி நின்னுக்காங்கப்பா. முனி பொம்மையை உடச்சு விட்டியா? நீ நினைச்சதை முடிச்சு விட்ட. சரி, போச்சுடா போச்சுடா, பின்னாடி இருக்கிற மண்டை போயிருக்குண்டா நேரம். பொம்மை தயவு செஞ்சு எல்லாம் ஓரம் ஓரங்க, கொஞ்சம் பத்திரமா நில்லுங்க. ஏர் நில்லுங்க, ஏர் நில்லுங்க. முன்னாடி இருக்கிறவங்க, சைட்ல இருக்கிறவங்க
அவங்களே கொண்டு வருவாங்கடா ஆட்டுறதுக்கு. ஆமா, காளைக்காரங்க அவங்க கொண்டு வருவாங்க.
ஏய் வளைய போகுதுடா. ஆ இங்கிட்டு கொண்டு வராங்க.
ஆட்டுறா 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 ஆட்டு. பொம்மையை உடஞ்சாலும் பரவாயில்ல, இருட்டாயிடுச்சு. ஆட்டு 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 ஆட்டு, நீ ஆட்டிக்கிட்டே இரு. மறுபடியும்
ராம்நகருக்கு போய் பிடிச்சிட்டு வந்தாங்களா காளைய?
பொங்கல் வைக்கிறவங்களாம் கொஞ்சம் சேஃப்டியா இருக்குமா, அங்கதான் வருது. அப்படியே விடு, போட்டு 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 போ.
அப்படியா சுரேஷ
முதல் போட்டு மைக் செட்டு கட்டிக்கிறான். சுகேந்திரனை பிடிக்க சொல்றாங்க. ஏப்பா எல்லாரும் 30 பேர் பிடிச்சிட்டு இங்க கொண்டு வாங்க, இங்க கொண்டு வாங்க. இங்கெல்லாம் பாக்குறாங்க, வாங்க. பாரு, இந்த அன்னதானம் கொடுக்குற பக்கம் நிக்கிறாங்க பாரு வரிசையா, அவங்க கிட்ட ஒரு விடு விடுங்க. வெள்ளை சட்டைக்கு தான். வெள்ளை எங்க இருக்கிற அப்படிப்பா? ஆடாடா, 15 பேத்துக்கு பின்னாடின்னா உனக்கு தெரியாதா மாடு வருது? ஆனா மாட்டுக்காரன் சொன்ன மாதிரி சொன்ன இடத்துக்கு போகுதுப்பா அந்த மாடு. ஏப்பா குழந்தைங்க குட்டிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுக்காங்க.
சைஸ் படுத்த மாதிரி படுத்துக்காங்க.
ஆமா,
இப்பதான் ஒரு ஏத்து. அப்படியே படுத்துக்காதே, எந்திரிச்சிடாத, எந்திரிச்சிடாத, அப்படியே படுத்துக்கடா.
கொடி கட்டுக்கு மேல பாரு, கிண்டையெல்லாம் ஓடி போயிட்டாங்க.
எந்திரிச்சின்னா போச்சு.
படுத்துக்காங்க, மாடு வந்தா படுத்துக்காங்க.
ஏன்னா மாட்டு கூட படுத்தா உனக்கு போயிருச்சு. ஏன்னா சைனீஸ் பொம்பளை கட்டிட்டு போயிருமுடா வேட்டியோட
சதீஷ, மாட்டு மேல இந்த பொடியெல்லாம் ஓந்தாலையில இருக்குதா? போயிருச்சுடாங்க திரும்ப கடைக்கு.
மாடு வருது.
இல்லப்பா, அது இது என்னது, என்ன பொறிக்கிறாங்க? காலிஃபிளவர். அங்க போயிருச்சு சாப்பிடுறதுக்கு.
மத்தியானத்துல பசி.
பசி.
ரெண்டாம் பக்கம் மாடு
இந்தாண்டி மாடு வருது, அந்தாண்டி மாடு வருது.
ஏடா டேய்
கொட்டானுங்கடா ரெண்டு.
அசால்ட்டு சொல்றானா திருப்பி பார்க்கணும்.
இல்ல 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 இல்ல, அது ஒண்ணும் பண்ணாது. அப்படி சைக்கிள் கேப்ல இப்படி விட்டான் பாரு, போயிடுச்சு. கவத்தை விடாம இருந்தா தூக்கி இழுத்து போட்டு போயிருக்கு.
பாரதி பின்னாடி மாடு வருது.
ஏ பின்னாடி ஒரு இருக்குதுப்பா, ஒரு செகண்ட். தயவு செஞ்சு நண்பர்கள் பின்னாடி நிக்குது.
பின்னாடி மாடு இல்ல.
இல்லனா நீங்க
மாட்டை லூசுட்டு பிடி. மாடு இருக்கிற இது பாட்டு பிடிங்க.
பின்னாடி இருக்கிறவங்க
சந்தோஷம். இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து சந்தோஷம். ஒரு ஆள் வராதா?
ஒரு பக்கம் வந்துருங்கப்பா, நீங்க வந்துருங்கப்பா, நீங்க இங்க கூட்டிட்டு வாங்கப்பா. இப்படி வந்துருங்கப்பா. இப்படி வாங்கப்பா, அவங்களோட சேராதீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க முன்னாடி இருக்கிறீங்க, அவங்க பின்னாடி இருக்கிறாங்க.
சந்தோஷம் பாத்துட்டு, சந்தோஷம் பாத்துட்டு இழுத்து இழுத்து.
இழுத்த பொடி.
அவ்வளவுதான் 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 அவ்வளவேதான். அருமை அருமை அருமையான ஆட்டம்.
அப்படி கிழக்க அப்படி எல்லாத்தையும் கிளப்பிட்டு நேரா புடிச்சிட்டு போய் கட்டுற மாதிரி பிளான் பண்ணு. பொம்மை
இப்பொழுது
மாட்டு ஓனர போட்டுவிட. அதுக்கு
மாதன் அவர்கள் கோயிலில் ஏலம் எடுத்த மாட்டை பிடித்து கொண்டு வருகிறார். ஏ இழுத்து புடி, அந்தாண்ட விடாதீங்க, பந்தலுக்கு போயிடும். ஆல்ரெடி பந்தல் பூரா பிரிச்சுட்டு வச்சிருக்குது.
வரத்தை மாத்து போட்டு பிடிங்கப்பா.
ஏப்பா ரெண்டு வாரம் ஒரு பக்கம் விடுறீங்க. கீழே சூழே வாரத்தை ஒரு பக்கம் விடு. ரெண்டா பக்கம் வரத்த மாத்த
அது கருப்பை கண்டா பயமாட்டேங்குதுப்பா. பாத்துக்க.
ரிவேஸ் போகுது, ரிவேஸ்லேயே தான் போகுது.
மாட்டுக்கார தம்பி பிளானே வேற. அந்தாண்ட இருக்கிறவங்க சேஃப்டியா இருந்துக்காங்க. கிழக்க இருக்கிறவங்க
கிழக்கு பக்கம் விட்டுட்டா
சேஃப்டியா இருங்க.
பாரு. அசாத காரியம் எவ்வளவு வேகமா இருக்கு பாத்தியா?
ஏ கவுத்த ரெண்டா போட்டு புடிச்சுக்கிட்டு எப்படா பண்ணுவீங்க?
கிழக்கு சொன்ன பாத்தியா?
இந்தாண்ட ஆட்டியா ஏப்பா, அது மாத்தி போட்டு பிடிப்பா, இருப்பா.
வர்றா வருது வருது வருது. அவரு யாருப்பா சொல்றது வச்சுக்கிறாங்க?
ஆமா
மச்சே பிய மரம் அடிக்கிறா. பாரு ரிவேஸ் ஏறுறான் பாரு.
இல்லப்பா, மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா?
ஆடு ஆடு ஓரமா போ.
ஆட்டு ஆட்டு ஆட்டு, அதை விட்டுறாத, அதெல்லாம் விட விடாத.
ஆடு வருது, துள்ளிக்கிட்டு ஓடுது பாரு.
நீ ஆட்டு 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 ஆட்டு.
ஆடு அருமை அருமை.